மதிய உணவு நான் முதல்ல சொன்ன மாதிரி 6 சுவையிலும் இருக்கட்டும். சோறு குறைவாகவும் ரெயின்போ ஃபுட்டுன்னு சொல்லுவோம், மருத்துவர்களுக்கு தெரியும். பல வண்ணங்கள்ல இருக்கணும். சிகப்பு நிறத்துல நல்ல மாதுளம்பழம், இல்லை சிகப்பு நிறத்துல ஏதாவது கரு நீளத்துல இப்ப சக்கரவள்ளி கிழங்கு வருது, பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, போய் படிச்சு பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. இருக்கிறதுலே மிகச்சிறந்ததாக எழுதுறாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒக்கினாவா பொட்டேட்டோன்னு பேர், ஸ்வீட் பொட்டேட்டோ. ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அங்க சராசரி ஆயுட்காலம் 103 வயசு. நமக்கு சராசரி ஆயுட்காலம் தமிழ்நாட்டில் 72, அவங்களுக்கு சராசரியே 103. அந்த ஒக்கினாவா பத்தி நான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு படம் பார்த்தேன், Secrets of Deep Blue Zone அப்படின்னு டேவிட் ஃபிஷர் அப்படின்னு ஒருத்தர் போட்ட டாக்குமெண்ட்ரி. அது பார்த்தா அவ்வளோ ஆசை. இந்த தடவை ஜப்பான் போகும்போது எப்படியா ஒக்கினாவா போகணுன்னு. சார் ஒக்கினாவா போகிறதுக்கு நீங்கள் பாதி இந்தியா போகணும் சார், 6 மணி நேரம் பறக்கணும் சார்ன்ட்டானுங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு அடுத்த தடவை பார்த்துக்கலாம்னு வந்துட்டோம். ஆனால் அந்த ஒக்கினாவாவுடைய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, அது மாதிரி பர்பிள் கலரு, பிளாக் கலரில் கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் நல்ல நீல நிறத்தில் வெள்ளை நிறத்தில் நல்ல மோர் எடுத்துக்கொள்வோம். இப்படி 7 ரெயின்போ ஃபுட்டாக இருக்கணும். சோறு குறைவாக இருக்கணும். அதில் பல பேர் என்ன, நம்மாளில் சில பேர் சார் நான்லாம் வெஜிடேரியன் அப்படிமா. ஆனால் அவன் உண்மையிலே வெஜிடேரியன் கிடையாது. அவன் பேர் சோற்றேரியன்னு பேர். சோறை இவ்வளோ ஆனம் குமிச்சிட்டு ஸ்பூனில் காய் போட்டால் அதுக்கு பேர் வெஜிடேரியனா? வெஜிடேரியனா நல்ல காய்கறியில் நடுவில் கொஞ்சோல சோறு வைக்கணும். இல்லைன்னா புலால் சாப்பிட்றவங்க நல்லா புலால் சாப்பிட்டு கொஞ்சோல சோறு வைத்துக் கொள்ளணும். புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களாக இருக்கட்டும், ரெண்டாவது கோழி இருக்கட்டும். நம்ம ஆடு மாடுங்கிற விஷயத்த கொஞ்சம் குறைத்து கொள்ளி சாப்பிடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ரெட் மீட்டுங்கிற விஷயம் வந்து ஒரு 50 வயதுக்கு மேலே ஒருவேளை உங்களுக்கு கொழுப்பு விஷயங்கள் உடல்ல பாதிக்கக்கூடிய தன்மை இருந்தால் அந்த ஆட்டுக்கறியை குறைவாக எடுத்துக்கொள்ளணும். ஆனால் மீன்களோ கோழியோ அந்த பிரச்சனை கிடையாது. சோறு தான் நிறைய. நீங்கள் வெள்ளைச்சோறை பெருசாக அப்படி இந்த ராஜ்கிரண் படத்தில் அப்படி மேலே குவிச்சு வச்சு கவளம் கவளமாக உருட்டி, தயவு செய்து இனிமேல் அப்படி சாப்பிடாதீங்க. சில வீட்ல எல்லாம் சாப்பாடு போடும்போது ஒரு நான்லாம் எனக்கு சோறு போட்டாங்கன்னா அதை உடனடியாக வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரி பிரிச்சிருவேன். பாகம்லாம் பிரித்து பிரித்து 5-6 பிரித்து முதல்ல ஒரு உருண்டை, ரெண்டாவது ஒரு உருண்டை, இதுக்கு குழம்பு, இதுக்கு காயின்னு வச்சுருவோம். நம்ம அதுலேயே படம் பக்கத்தில் வந்து பரிமாற வர்றவங்க, சார் எந்திக்காதீங்க, மறுசோறு போடணும், மறுசோறு சாப்பிடாம எந்திக்கிறீங்களான்னு பதறிட்டு வருவாங்க. தயவு செய்து உங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னா மறுசோறே போடாதீங்க. ஒரு சோறு போதும், ஒரே ஒரு கரண்டி போட்டால் போதும். அந்த ஒரு கரண்டியும் இனிமேல் தயவு செய்து சோறு பரிமாறுவதற்கு இந்த அன்னக்கரண்டியை பயன்படுத்தாதீங்க. இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த PWD ஆஃபீஸில் இருக்க பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். அப்படியே பாலம் பாலமாக சோறு எடுத்து நம்ம ஒருத்தங்க இந்திய, நான் உலகம் முழுக்க பயணித்திருக்கிறேன், எங்கேயுமே அந்த கரண்டி கிடையாது. எங்கேயாவது அப்படியான கரண்டியில யாராவது எடுத்து வைக்கிறத பார்க்க நம்மால் மட்டும் இப்படி சொலவு மாதிரி ஒரு கரண்டியை கண்டுபிடிச்சு வச்சிருக்கான்.
சோறு தயவு செய்து இனிமேல் ஸ்பூன்ல எடுங்க. ஸ்பூன்ல எடுத்தா அட்லீஸ்ட் கை வலிச்சாது 4 ஸ்பூனோட நிறுத்திடுவாங்க. பாலம் பாலமா சோறு போடுறது, மறுசோறு போடுறது தான் நீங்க வியாதியில பல வியாதிக்கு காரணம். அது மாதிரி வேண்டாம், காய்கறிகள் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சோறும் நல்ல தூய மல்லிச்சம்பா, கருப்பு கவுனி அரிசி, இப்படி நிறம் உள்ள, பழுப்பு நிறம் உள்ள, நார்ச்சத்து உள்ள, அதுல நிறைய விட்டமின் இருக்கு, நிறைய தயமின் இருக்கு. அப்படியான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்வோம். இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு இனிமே போய் சாப்பிடக்கூடாது. நீங்க போய் எல்லாரும் போய் படுத்து தூங்கிருங்க. செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு என்ன அப்படி போய் தயவு செய்து நீங்க படுத்துருங்க. ஏன்னா இரவு உணவு 6 மணிக்கு சாப்பிட்றணும், 6:30 மணிக்கு சாப்பிடணும், அதிகபட்சம் 6:30 மணி. இரவுக்கு 9 மணிக்கு, 10:30 மணிக்கு, 11 மணிக்கு சாப்பிட்றது ஏதாவது பரவாயில்ல. அன்னைக்கு விமான நிலையத்திலேருந்து ராத்திரி 2 மணிக்கு வரும்போது என் கூட ஒரு நண்பர் வந்தார். அவரை கொண்டு போய் அவர் வீட்டில் இறக்கிட்டு அண்ணா நகர் வழியாக வரேன். முதல் முறையாக ராத்திரியில் 2 மணிக்கு அண்ணா நகர் குறுக்க வரேன். 2 மணிக்கு அண்ணா நகரில் டிராஃபிக் ஜாமுங்க நைட்டில். சனிக்கிழமை ராத்திரி, சனிக்கிழமை அந்த அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி அந்த தெருவில் நிறைய பேருக்கு கூழ் ஊத்திட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினைச்சா, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டா என்னமோ ஒன்று, ஒரு தெருவில் ஒரு உணவு, அவ்வளவு இளைஞர் கூட்டம். நடு இரவு 1:30 மணிக்கு அப்படி ஒரு கூட்டம். நான் என் டிரைவரை கண்ணாடி இறக்கு கீழே என்ன ஏதாவது பிரச்சனையா ஆக்சிடென்டா அப்படி தானே தோணும் நமக்கு, ராத்திரியில் இப்படி நிற்குதேன்னு பார்த்தா அத்தனை பேர் தின்னுட்டு இருக்கான். இரவுல ஐஸ்கிரீம் வச்சிருக்கான், அதை திங்கிறான் இதை திங்கிறான், வேதனையா இருக்கு. 7 மணிக்கு மேலேயே சாப்பிடாதவங்க ஒருத்தர் 2:30 மணிக்கு தின்னுட்டு இருக்காங்களே. நண்பர்களே, இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு போதும். அதுக்கு மேல வெறும் தண்ணீர் தான் உணவு. என்றைக்கோ ஒரு நாள் ஒரு விருந்துக்கு நம்ம போறோம், இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் லேட் ஆனால் தப்பு இல்லை. ஆனால் தினம் தினம் நானும் என்னுடைய பழக்கத்துல எனக்கு வந்து நான் மருத்துவ பயிற்சி நிறைய இருக்கேன். இப்போ ராத்திரி சில நேரத்தில் 10:30 11 ஆயிரும். 11 மணிக்கு வந்து 11:30 மணிக்கு வீட்டுக்கு திருட மாதிரி உள்ள போய் அங்கே செத்து போன தோசையெல்லாம் விரைச்சி இப்படி நிற்கும், அதை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். அப்புறம் வேணாண்டா இந்த பழக்கம் சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு 5:30 மணிக்கு ராத்திரி சாப்பாடு எடுத்துட்டு கிளினிக் போயிடுவேன். 6 மணிக்கெல்லாம் பேஷண்ட் வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, 10 நிமிஷம் தான் தின்றுவோம் அப்படின்னு வேகமாக சாப்பிட்ருவோம் நம்ம. அது ராத்திரி 9:30 மணிக்கு வரைக்கும், 9:30 10 வரைக்கும் பேஷண்ட் பார்த்தா லேசாக பசிச்சா ஒரு கொய்யாப்பழம், அவ்வளோதான். அப்படியான ஒரு பழக்கம் நமக்கும் வேண்டும் நண்பர்களே. நாம் அந்தி சந்தியில் 2 வேளை தான் உணவு சாப்பிட்ட சமூகம். சமணர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது, தமிழருக்கு கற்றுக் கொடுத்தது 2 வேளை உணவு தான். இப்ப இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்களே உலகம் எல்லாம், அந்த 2 வேளை உணவெடுக்கிற பழக்கத்தை நம் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யணும். இந்த 3 வேளை சாப்பிடணும், அப்புறம் இந்த அடுக்கடுக்கா சாம்பார், ரசம், வடை, பாயாசம், பொங்கல், மோர் இதெல்லாம் வேணாம். நம்ம வந்து மிக குறைவா உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் வேணும். சார், நீங்க தமிழ் சமூகத்துல தமிழை பாராட்டி பேசுறவங்க, தமிழினுடைய மரபுல இப்படிலாம் இருந்து நல்லா புரிந்து கொள்ளணும். பெருமை வேறு, மரபு வேறு.
நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன் இருப்போம். பழமை கொண்டாடணும். கீழடியை எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. பழைய தொன்மை, இரும்பின் தொன்மை. இன்னைக்கு கூட பட்ஜெட்ல அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அந்த கருத்தரங்களை உட்கார்ந்துருக்கும் போது நோண்டி நோண்டி அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருந்தேன். தமிழுக்காக 45 மொழிகளில் திருக்குறள் மொழியாக்கம் செய்யப்படுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம். 133 லட்சம் எவ்வளோ அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் தமிழ் சமூகத்திற்காகவே பல நாடுகள்ல புத்தக கண்காட்சி நடத்த போறாங்க. வருஷத்துக்கு 100 புஸ்தகம்னு மொழிபெயர்ப்பு பண்ண போறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்கிறது. அந்த இரும்பின் தொன்மை அப்படிங்கிற விஷயம் புத்தகம் வாங்கி பார், கண்டிப்பா இங்க கிடைக்கும். இங்க போய் கீழடியினுடைய ஆய்வுகள் பார்க்கும்போது 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு காலத்தில், இந்த இரும்பு காலத்தின் உலகம் தமிழிலிருந்து துவங்கியதுங்கிறது எவ்வளவு பெரிய ஆனந்தமான விஷயம், பெருமிதப்படக்கூடிய விஷயம். அதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு பூர்வமாக செய்து இங்கோடு நிற்கவில்லை, கொடுமணலில் தோண்ட போகிறோம், அத்தனை அறிவியல் கள ஆய்வுகளும் செய்ய போகிறோம் நீங்க சொல்லியிருக்காங்க. அப்படியான ஒரு சமூகத்திலிருந்து வந்தோம். ஆனா நவீன நுட்பங்களை நாம் அதுக்காக எடுக்கக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு மரபு என்றாலே தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இன்றைய உலகத்துக்கு ஏற்று வர்றதா மரபு. பழமை பாதுகாக்கப்பட வேண்டியது. அழகா ஒரு கோயில் இருக்கு, அழகா ஒரு சிற்பங்கள் இருக்கு, அதை பத்திரமா பாதுகாப்பா வச்சுப்போம். ஆனா நம்முடைய வழக்கங்களை, பழக்க வழக்கங்களை நவீன அறிவியலின் துணை கொண்டு அவர்கள் சொல்ல கூறுகளையும் வைத்து செம்மைப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நண்பர்களே, நம் உணவின் மீதான அக்கறைகள் மிக மிக அவசியமான காலத்தில் இருக்கிறோம். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும். நண்பர்களே, ஒரு சின்ன மெனக்கெடல், ஒரு குட்டி கரிசனம் மட்டும்தான் வேணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.